அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய மூன்று முத்தான முக்கியமான பூஜை முறைகளை பார்க்கலாம். முதல் பூஜை முறை கடன் அடைவதற்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பூஜை முறை. இதில் எல்லாரும் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொன்னது என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் துளசி செடி இல்லை, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு துளசி செடியை வாங்கி வீட்டில் வச்சு வளருங்க, அது ஐஸ்வர்யத்திற்கு அறிகுறி. அதனால் கண்டிப்பாக துளசி செடியை எல்லாருமே வீட்டில் வச்சு வளருங்க. அந்த அளவுக்கு ஐஸ்வர்யத்தை அது கொடுக்கும். அந்த துளசி செடியோடு பேசுங்க. துளசி செடி, கரும் துளசி மற்றும் லக்ஷ்மி துளசி, உயிரோடு இருக்கக்கூடிய செடிகள். நாம் பேசினா அது கேட்கும், நமக்கு மறுபடியும் அது பதிலும் சொல்லும். அப்பேற்பட்ட தெய்வீக அம்சம் கொண்ட துளசி செடியை வீட்டில் வைத்து தினம்தோறும் இருவேளை விளக்கேற்றி பூஜை செய்வதே நாம் செய்த பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் கஷ்டத்தை எல்லாம் துளசி அம்மா கிட்ட சொல்லுங்க. அம்மா இப்படியெல்லாம் எனக்கு இருக்கு, இதை சரி செய்யுமா அப்படின்னு தினம்தோறும் துளசி கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த அம்மா உங்களுடைய குறைகளையும் முறைகளையும் கேட்டு கண்டிப்பாக அதற்கு அவங்க பதில் சொல்வாங்க. இப்போ சாதுர்மாச துளசி பூஜைகள் இரண்டு விதமான பூஜைகளை சொல்லியிருக்கிறேன். இப்போ சொல்ல போகிறது கடன் அடைவதற்கு ஒரு துளசி பூஜை, அடுத்து இன்னொரு இரண்டு பூஜைகள். இப்போ முதல் பூஜை கடன் அடையணும் அப்படின்னா நாளைய தினம் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போது எப்படி ஊற்றணுமா, அந்த துளசியினுடைய இலைகள், அதற்கு பிறகு பூக்கள் இருக்கும், அதற்கு பிறகு அதனுடைய அந்த காம்பு பகுதி மற்றும் தண்டு பகுதிகள்லாம் இருக்கும். அப்போ நாம் அந்த இலையோடு பிடிச்சு, அதாவது 2-3 இலைகள், அதாவது அந்த கிளைகளை பிடிச்சு அதில் தண்ணீர் ஊற்றணும். கொஞ்சம் தண்ணீர் செடிக்கு போகும், இன்னும் கொஞ்சம் தண்ணீரை பிடித்து நாம் தலையில் தெளித்து கொள்வது, கொஞ்சம் தண்ணீரை நாம் தீர்த்தமாக உட்கொள்வது சிறப்பு. அந்த தண்ணீரை பிடிச்சிட்டு, அதாவது நாம் ஊற்றுறோம் இல்லையா, அந்த தண்ணீர் அந்த இலைகளில் இருந்து அப்படியே அந்த கிளைகளெல்லாம் கீழே ஊற்றும் இல்லையா, அதை நாம் ஒரு கிளாஸில் வந்து பிடிச்சு வச்சு நம்ம தீர்த்தமாக பருகுவது சிறப்பு. துளசிக்கு இந்த மாதிரி தண்ணீர் ஊற்றி நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூ வச்சுட்டு தீபம் ஏற்றி தூபம் ஏற்றி அதற்கு பிறகு வந்து அவலால் செய்யப்பட்ட அவல் பாயாசம் இருக்கு இல்லையா, அது சிகப்பு அவலாக இருக்கலாம், வெள்ளை அவலாக இருக்கலாம், அதில் தட்டை இந்த மாதிரிலாம் இருக்குது. எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அவல் பாயாசத்தை துளசி செடிக்கு, துளசி மாதாவிற்கு நைவேத்தியமாக நாளைய தினம் நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதின் மூலமாக கடன்கள் அடையும். ஒரே வாரம் செய்யலாமா, தொடர்ந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் ஒரு வாரம் நாளைய தினம் செய்யுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய விருப்பம். 16 வாரங்கள் தொடர்ந்தும் செய்யலாம், 16 வெள்ளிக்கிழமைகள். இந்த மாதிரி நிறைய கடன் இருக்குது, கடனால் ரொம்ப அவஸ்தைப்படுறோம், வட்டியே கட்ட முடியல, வட்டி கட்டுவதற்கே கடன் வாங்க வேண்டிய நிலை இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அவல் பாயாசம் செய்து நாளைய தினம் துளசி மாதாவிற்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். இந்த மாதிரி செய்யும்போது கடன்கள் என்பது கண்டிப்பாக அடையும். உங்களுக்கு பெயர் புகழ் இந்த மாதிரி வரணும் அப்படின்னா மாதுளை விதைகளை வந்து துளசி மாதாவிற்கு சமர்ப்பணம் செய்தால் பெயர் புகழ் இது எல்லாமே வந்து மேலோங்கும். இந்த ரெண்டில் எது வேணுமோ அதற்கு ஏற்ற நைவேத்தியம் செய்து நாளைய தினம் துளசி பூஜையை வந்து செய்யுங்க. நமஸ்துளசி சர்வாக்னே புருஷோத்தம வல்லபே பசிமம் சர்வ பாபேயம் சர்வ சம்பத் பிரதாயிஹே மூலதோ சர்வ தீர்த்தானாம் மத்தியதோ சர்வ தேவதானாம் அக்ர சர்வ வேதானாம் துளசி துவாம் நமஸ்துப்யம் அப்படின்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் வந்து நமஸ்காரம் பண்ணி அந்த துளசி மண்ணை எடுத்து நெற்றியில் வந்து வைத்து கொண்டு அந்த துளசி தண்ணீரை வந்து தொட்டியில் நிற்கும் இல்லையா, கொஞ்சமாக நாம் ஊற்றும் போது அதை வந்து தலையில் தெளித்து கொள்வது சிறப்பு. இந்த மாதிரி செய்யுங்க. அடுத்து நாளைய தினம் சங்கு பூஜையை செய்வது சிறப்பு. சங்கு உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா வலம்புரி சங்கு இதை வந்து அல்லது உங்கள் வீட்டில் இடம்புரி சங்கு இருந்தால் கூட, வலம்புரி சங்கு ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லைன்னா இடம்புரி சங்கு இருந்தால் கூட சங்கை வந்து நல்லா பாலில் முக்கி எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு தண்ணீர் ஊற்றி பாலில் முக்கி எடுக்கணும். அதற்கு பிறகு சுத்தப்படுத்தணும். மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வந்து தண்ணீர் விட்டு அந்த முனை வந்து வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதில் ஒரு துளசியோ அல்லது ஒரு பூவோ வச்சுட்டு அந்த சங்கை வந்து ஒரு தட்டுலையோ அல்லது சங்கு வைக்கிற ஸ்டாண்ட்லேயோ வச்சுட்டு அந்த சங்கு மாதாவிற்கு வந்து சங்கு வந்து சாக்ஷாத் மகாலட்சுமியினுடைய சொரூபம். அதனால் அந்த சங்குக்கு வந்து சங்கு காயத்ரி சொல்லி அர்ச்சனை செய்வதோ அல்லது மகாலட்சுமி நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்வதோ செய்வது ரொம்பவே சிறப்பு. பாஞ்சசன்யாய வித்மஹே பவமானாய தீமஹே தன்னோ சங்க பிரச்சோதயாத் என்று சொல்லப்படுகின்ற சங்கு காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி நாம் சங்குக்கு அர்ச்சனை செய்வது சிறப்பு. அந்த தீர்த்தம் சங்கில் நாம் ஊற்றி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தீர்த்தத்தை மறுநாள் சனிக்கிழமை என்று வீடு முழுவதும் தெளித்து விட்டால் அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் வரும். வீட்டில் சண்டை சச்சரவுகள், நோய் நொடிகள், கடன் தொல்லைகள் எல்லாமே நீங்கள். மூன்றாவது பூஜை கோ பூஜை. கோமாதா இருக்கின்ற இடத்திற்கு சென்று கோ பூஜையை பிருஷ்டபாகத்தில் இருந்து ஆரம்பம் செய்து, அதாவது அந்த இடத்துல மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு நாம் கோவிற்கு ஏதாவது ஆகாரம் கொடுத்து கோபிரதட்சணம் செய்துவிட்டு வரலாம். கோ உங்கள் இடத்துல இல்லை அப்படின்னா வீட்டில் வெள்ளியிலோ அல்லது பித்தளையிலோ நீங்கள் கோமாதா வச்சுருப்பீங்க. அந்த கோமாதாவிற்கு நாளைய தினம் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு பிறகு கோமாதா அஷ்டோத்திரம் அப்படின்னு இருக்கும். அதை 108 முறை இருக்கும். அந்த 108 அஷ்டோத்திரங்கள் அதுக்கு நீங்கள் அந்த 108 நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்போ துளசி பூஜை பார்த்தோம், சங்கு காயத்ரி பூஜை பார்த்தோம், கோ பூஜை பார்த்தோம். மூணும் உங்களால் முடிந்தால் செய்யுங்க. எல்லாமே மகாலட்சுமி பூஜைகள், ரொம்ப சிறப்பு பொருந்திய 3 மகாலட்சுமி பூஜைகள். எங்களால் இத்தனை செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரே ஒரு பூஜையை மட்டும் செய்யுங்க. அது அந்த அளவுக்கு நாளைய தினம் ஆஷாட மகாலட்சுமி பூஜை முறைகள் இதெல்லாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். முடிந்தவர்கள் கண்டிப்பாக இந்த முறையில், அதாவது இப்போ நான் சொல்லப்பட்ட இந்த சங்கு காயத்ரி மற்றும் மகாலட்சுமி பூஜைகள், கோ பூஜை, துளசி பூஜைகள் செய்யும்போது கண்டிப்பாக வீட்டில் அத்தனை நன்மைகள் என்பது ஏற்படும். கோமாதாவிற்கு அஷ்டோத்திரம் கிடைக்கல அப்படின்னா ஓம் சுரபியை நமஹா இந்த நாமாவை சொல்லி 108 முறை அர்ச்சனை செய்யுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகாபெரிவா.